Hello guys, welcome back to our channel.
Auto Tech.
இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற car பார்த்தீங்கன்னா ஜப்பனீஸ் மேனுஃபேக்சரான most bold and beautiful premium sub four meter compact S U V செக்மெண்ட்ல வரக்கூடிய நிசான் மேக்னைட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த car டிசம்பர் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்தியன் மார்க்கெட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் மற்ற காம்பேக்ட் எஸ்யூவிக்கெல்லாம் இந்த நிசான் மேக்னைட் டஃப் காம்படிட்டராக இருக்கு. அண்ட் சேல்ஸ்லையும் மக்களுடைய மனசுலையும் தனக்கான தனி இடத்தை பிடிச்சிருக்கு நிசான் மேக்னைட். அண்ட் இந்த நிசான் மேக்னெட்டுக்கு சீஃப் வெஹிக்கல் இன்ஜினியராக இருந்தவர் நொபுயுகி கவாய்.
I am Nobuyuki Kawai, Chief Vehicle Engineer of Nissan Magnite.
இவர் ஜப்பான் நாட்டை சார்ந்தவர். இவருடைய தலைமையில தான் இந்த premium sub four meter compact எஸ்யூவியான Nissan மேக்னெட்டை தயாரிச்சிருக்காங்க. அண்ட் கைஸ், கம்பெனி இந்த காருக்கு எந்த அளவுக்கு அழகான தோற்றத்தை கொடுத்துருக்காங்களோ அதை விட பல மடங்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த காரை அல்ட்ரா ஸ்ட்ராங் அட்வான்ஸ் ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல்னால பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏசியன் என்கேப் சேஃப்டி ரேட்டிங்ஸ்லையும் five out of four star வாங்கியிருக்கு. அண்ட் கைஸ், இந்த வண்டியை உருவாக்கிய சீஃப் வெஹிக்கல் இன்ஜினியரான நொபுயுகி கவாய் இந்த வண்டி பத்தி மூணு முக்கியமான கீவேர்ட் சொல்லியிருக்கிறாரு. முதலாவது தாட்ஃபுல் பேக்கேஜிங், இரண்டாவது smart and smooth yet dynamic, and மூன்றாவது நிசான் இன்டெலிஜென்ட் மொபிலிட்டி. ஸோ இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு நம்ம ரிவ்யூக்குள்ள போய் பார்த்துடலாம்.
சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech.
Ok guys, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது சப் ஃபோர் மீட்டர் ப்ரீமியம் எஸ்யூவியான நிசான் மேக்னைட். அண்ட் இப்போ நாம இந்த நிசான் மேக்னட்டோடைய X V premium dual tone variant பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம இப்போ இந்த வண்டியோட டைமென்ஷன்ஸ் பார்க்கலாம். லென்த் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், விட்த் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர், கர்ப் வெயிட் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் அண்ட் ரன்னிங் ரேடியஸ் அஞ்சு மீட்டர். அண்ட் இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் price பார்த்தீங்கன்னா அண்ட் இந்த வண்டியில் டோட்டலாக இருபது வேரியன்ட்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க கம்பெனி. மேனுவலில் பதிமூணு வேரியன்ட் அண்ட் ஆட்டோமேட்டிக்கில் ஏழு வேரியன்ட்ஸ் இருக்குது. மேனுவலில் பார்த்தோம்னா X E, X L, X V, X V dual tone, turbo X L, X V premium, X V premium dual tone, turbo X V, turbo X V dual tone, turbo X V premium, turbo X V premium optional, turbo X V premium dual tone and turbo X V premium optional dual tone variants கிடைக்கும். அண்ட் ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்ஸில் பார்த்தோம்னா turbo C V T X L, turbo C V T X V, turbo C V T X V dual tone, turbo C V T X V premium, turbo C V T X V premium optional, turbo C V T X V premium dual tone and turbo C V T X V premium optional dual tone variants கிடைக்கும். அண்ட் கைஸ், ஒரு முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியில் பெட்ரோல் ஆப்ஷன் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது, டீசல் ஆப்ஷன் கிடையாது. அண்ட் அதே மாதிரி டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ரெண்டும் கிடைக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்கில் cvt கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சிவிடிங்கிறதுனால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் மைலேஜ் கிடைக்கும் நிசான் மேக்னைட் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டில். ok கைஸ், இப்போ நம்ம இந்த வண்டியுடைய எக்ஸ்டீரியர் லுக் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி எக்ஸ்வி பிரீமியம் டூயல் டோன் வேரியண்ட்டுடைய கீ பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரிமோட் கீ கொடுத்துருக்காங்க. இதில் lock button and unlock button கிடைக்கும். அண்ட் பட்டன்ஸ்லாம் சில்வர் கலர்லையும் கீ ஃபாக் ஃபுல்லாக பிளாக் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நிசானுடைய லோகோ அந்த கீயோடைய ஃப்ரண்ட் சைட்லேயே பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் கீ பின்னாடி பார்த்தோம்னா எமர்ஜென்சி கீ ஓப்பன் பண்ணுறதுக்கான பட்டன் இருக்கு. அண்ட் கைஸ், இப்போ நம்ம இந்த வண்டியுடைய ஃப்ரண்ட் லுக் பார்ப்போம். ஃப்ரண்ட் லுக்கில் பார்த்தோம்னா காருக்கு போல்ட் ஸ்டான்ஸ் எடுத்து தர்றது இந்த டாமினேட்டிங் ஃப்ரண்ட் கிரில் தான். இந்த கிரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மேசிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் கிரில்லோடைய சைடில் குரோம் பார்ஸும் இருக்கு. கூடவே நிசானுடைய லோகோ மேசிவாக கிரில்லுக்கு சென்டரில் பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த நிசானுடைய லோகோ கீழே தான் ஃப்ரண்ட் camera இருக்கு. ஸோ இந்த ஃப்ரண்ட் கேமராவுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்ச் பை இன்ச் டிராஃபிக்ல மூவ் பண்ணும்போது முன்னாடி இருக்கிற வாகனத்துக்கும் உங்களுடைய வாகனத்துக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு ஈஸியாக உங்களால் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்ல பார்த்துக்க முடியும். அண்ட் அதே மாதிரி பார்க்கிங் பண்ணும்போதும் அண்ட் உங்களுடைய பிளைண்ட் ஸ்பாட்டை குறைக்கிறதுக்கும் இந்த ஃப்ரண்ட் camera உங்களுக்கு உதவியாக இருக்கும். அண்ட் இந்த கிரில்லுக்கு கீழேயும் ஒரு குரோம் லைன் போகுது. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அண்ட் டோட்டலாக இந்த ஃப்ரண்ட் கிரில்லோடைய லுக் பார்த்தோம்னாக்கா டாமினேட்டிங் ஃபீல் தருது. அண்ட் இங்கே ஷார்ப் டிசைன்ல பை ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க.
லோ பீம்க்கு எல்இடி ப்ரொஜெக்டரும் அண்ட் ஹை பீம்க்கு சின்ன சின்னதாக எல்இடி பல்ப்ஸும் இருக்கு. அண்ட் இந்த ஹெட்லாம்ப்ஸ்குள்ள குரோம் ஃபினிஷும் கொடுத்துருக்குறாங்க. கூடவே பிளாக் அவுட்டும் பண்ணியிருக்கிறதுனால ஹெட்லாம்ப்ஸ் பார்க்கறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் இந்த எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் ஆன்ல இருந்தால் பார்க்கறதுக்கு லுக் இப்படி தான் இருக்கும். அண்ட் ஹெட்லாம்ப்ஸ் கீழே எல் ஷேப்டு எல்இடி டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த டிஆர்எல்ஸ்க்கு கீழே எல்இடி ஃபாக் லைட்ஸும் வரும். அண்ட் லெஃப்ட் சைடு ஹெட்லாம்ப்ஸோடைய வியூ இது. அண்ட் இங்கே ஒரு எல்இடி டிஆர்எலும் அண்ட் கீழே எல்இடி ஃபாக் லைட்டும் இருக்குது. ஸோ கைஸ், ஹெட்லாம்ப்ஸும் சரி, டிஆர்எல்ஸும் சரி, ஃபாக் லைட்டும் சரி, உங்களுக்கு எல்லாமே எல்இடி செட்டப் தான் கிடைக்கும். அண்ட் இந்த வண்டியோட டர்ன் இண்டிகேட்டர் பார்த்தோம்னாக்கா ஃப்ளோட்டிங் எல்இடி டர்ன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்குறாங்க நிசான். அண்ட் ஃப்ரண்ட் பம்பர்னு பார்த்தோம்னா ஃபுல்லி பிளாக் கலரில் தான் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃப்ரண்ட் ஸ்கிட் பிளேட்டில் சில்வர் கலர் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் ஸ்கிட் பிளேட்னால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தோம்னாக்கா மைனர் கிராச்சஸ்லேருந்து பாதுகாக்கப்படும் front bumper. And guys, engine போனட்டில் பார்த்தோம்னாக்கா நல்லா ஏரோடைனமிக் லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க வித் ஃபைன் ஃபினிஷோட. அண்ட் இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ்னால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா car ஹை ஸ்பீடாக போகும்போது எதிர்காத்தை ஈஸியாக கிழிச்சிட்டு போகிறதுக்கும் அந்த ஹை ஸ்பீட்லையும் நிலை தடுமாறாமல் டிரைவருடைய கட்டுப்பாட்டிலே car இருக்கிறதுக்கும் இந்த லைன்ஸ் உதவும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கும் அந்த காத்துக்கும் இடையில இருக்கிற ஃப்ரிக்ஷன், ஃப்ரிக்ஷன் மீன்ஸ் உராய்வு, அந்த உராய்வை குறைக்கும். ஸோ இந்த லைன்ஸ் மூலியமாக எதிர்காத்து ஃப்ரிக்ஷன் இல்லாமல் car மேலே ஸ்கிட் பண்ணிட்டு போயிடும். இதனால வண்டி ஸ்டேபிளாக இருக்கும், மைலேஜ் அதிகரிக்கும், ஃபியூல் மிச்சமாகும் அண்ட் வண்டி பார்க்கறதுக்கு அக்ரெசிவ் லுக் தரும். ஸோ கம்பெனி இந்த ஏரோடைனமிக் லைன்ஸை வெறும் அழகுக்காக மட்டும் தரல, உங்களுடைய சேஃப்டிக்காகவும் நல்ல மைலேஜ் தரதுக்காகவும் ஸ்மூத் ரைட் கிடைக்கிறதுக்காகவும் ஹை ஸ்பீட் பேலன்ஸ்க்காகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியை தயாரித்த சீஃப் வெஹிக்கல் இன்ஜினியரான நொபுயுகி கவாய் இந்த வண்டி பத்தி மூணு முக்கியமான கீவேர்ட் சொல்லியிருக்கிறாரு. அதுல ரெண்டாவது கீவேர்டாக ஸ்மார்ட் அண்ட் ஸ்மூத் எட் டைனாமிக்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அர்த்தம் இதுதான், அதாவது வண்டி பார்க்கறதுக்கு நல்லா ஸ்மார்ட்டாகவும் ஒரு போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் லுக்காகவும் அண்ட் ஷார்ப் எட்ஜஸ் உடைய டிசைன்ல கொடுத்துருக்கிறதுனால இந்த கீவேர்டை சொல்லியிருக்கிறாரு. அண்ட் விண்ட்ஷீல்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வைபர்ஸ் அண்ட் ரெண்டு வாஷர்ஸ் கிடைக்கும். அண்ட் விண்ட்ஷீல்டும் பார்க்கறதுக்கு நல்லா மேசிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரோட் விசிபிலிட்டி கிடைக்கும். அண்ட் ஃப்ரண்ட் camera வும் கூட இருக்கிறதுனால டிரைவருக்கு பிளைண்ட் ஸ்பாட்டே இருக்காது. அண்ட் கைஸ், ஓவராலாக இந்த வண்டியோட லுக் பார்க்கறதுக்கு sharp edges, fine element, bold and dominating look தருது. ஸோ இதை தான் ஸ்மார்ட் அண்ட் ஸ்மூத் எட் டைனாமிக்னு சொல்றாங்க நிசான். அண்ட் இப்போ நம்ம இந்த வண்டியோடைய ரைட் ஹேண்ட் சைடு லுக் பார்ப்போம், அதாவது டிரைவர் சைடு வியூ பார்ப்போம். இங்க வண்டியோட சைட் ப்ரொஃபைல பார்க்கறதுக்கு ரொம்பவும் அட்ராக்டிவாக இருக்கிறது டயர்ஸ் தான். நூற்றி தொண்ணூத்தஞ்சு பை அறுபது செக்ஷன் ரேடியல் பதினாறு inch tubeless with diamond cut alloy wheels கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த அலாய் வீலோடைய சென்டர்ல நிசானுடைய லோகோ இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் டைப் பார்த்தோம்னா MacPherson strut with lower transfer link கொடுத்துருக்காங்க. And front brake type disc brakes கிடைக்கும். அண்ட் கைஸ், டயர்ஸ்க்கு மேல மேசிவான வீல் ஆர்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீல் ஆர்ச்சஸ் ஃப்ரண்ட் பம்பரோட கனெக்ட் ஆகி ஸ்கிட் பிளேட்டையும் தாண்டி லெஃப்ட் சைட் டயருக்கு மேல இருக்கிற இன்னொரு வீல் ஆர்ச்சஸோட கனெக்ட் ஆகி அப்படியே சைட் பாடி கிளாடிங்ஸையும் தாண்டி ரியர் வீலில் போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிற வீல் ஆர்ச்சஸோட ஜாயிண்ட் ஆகி ரியர் பம்பரோட டிராவல் ஆகுது. ஸோ இந்த வீல் ஆர்ச்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஓவராலாக காரை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் டிராவல் ஆகுது. அண்ட் நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வியூக்கே வருவோம். இங்கே வீல் ஆர்ச்சஸ்க்கு மேலே நிசான் மேக்னெட்னு பேஜிங் கொடுத்துருக்காங்க. அந்த நிசான் வேர்டு மட்டும் பிளாக் கலர் ஃபினிஷில் ஸ்லிம் ஃபாண்ட்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் மேக்னெட் வேர்டு பார்த்தீங்கன்னாக்கா குரோம் ஃபினிஷில் நல்லா போல்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓஆர்விஎம்ஸ் பார்த்தோம்னா பியானோ பிளாக் ஃபினிஷில் வரும். கூடவே எல்இடி ட்ரெண்ட் இண்டிகேட்டர்ஸும் இருக்கு. இந்த O R V Ms electrically adjustable and electrically foldable option கொண்டது. அண்ட் இந்த ஓஆர்விஎம்க்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு camera கொடுத்துருக்காங்க போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில். ஸோ இதனால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா காரோடைய ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் பிளைண்ட் ஸ்பாட் இருக்காது. அண்ட் நீங்கள் டைட்டான பார்க்கிங் ஏரியாவில் காரை பார்க் பண்ணும்போது இந்த camera உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கைஸ், ஃப்ரண்ட் சைட்லேயும் ஒரு camera இருக்கு. அதே மாதிரி போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிற சைடு மிரர்ஸ்லையும் camera இருக்கு. ஸோ இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி camera ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி camera பற்றி நம்ம இன்டீரியரில் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அண்ட் விண்டோ லைனில் குரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் டோர் ஹேண்டல்ஸ்லேயும் குரோம் யூசேஜஸ் இருக்கு. அண்ட் டிரைவர் சைட் டோர் ஹேண்டலில் பார்த்தோம்னா ஒரு ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் ஏன் கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி இது யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த காரை அன்லாக் பண்ணுறதுக்கும் இல்லை லாக் பண்ணுறதுக்கும் உங்களுடைய ரிமோட் கீ தான் எடுப்பீங்க. ஸோ அப்படி ரிமோட் கீ நீங்கள் வெளியில் எடுக்கும்போது கை தவறி கீழே விழுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ரிமோட் கீ எடுத்துட்டு ஒரு சில நேரத்தில் லாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்க காரை அன்லாக் பண்ணுறதுக்கு. ஒரு சில நேரத்தில் இருக்கிற டென்ஷனில் அன்லாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்க காரை லாக் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டென்ஷன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ரெக்வஸ்ட் சென்சார் பட்டனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அழகாக உங்களுடைய பாக்கெட்லேயே உங்களுடைய கீயை வச்சுக்கோங்க. அண்ட் car பக்கத்தில் போங்க, டிரைவர் சைட் டோர் ஹேண்டலில் இருக்கிற அந்த ரெக்வஸ்ட் சென்சார் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. car அன்லாக் ஆகும். நீங்கள் உள்ளே ஏறுங்க, காரை டிரைவ் பண்ணுங்க. அண்ட் காரை விட்டு வெளியில் வந்துட்டு அந்த காருடைய டோரை சாத்திட்டு மீண்டும் அந்த காருடைய ரெக்வஸ்ட் சென்சார் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. car லாக் ஆகிடும். அண்டு நீங்கள் உங்களுடைய வேலைக்கோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டுக்கோ போகலாம். ஸோ இதுக்கு நீங்கள் உங்களுடைய ரிமோட் கீயை வெளியில் எடுத்து காரை லாக் பண்ணுறதுக்கும் அன்லாக் பண்ணுறதுக்கும் தேவையில்லை. அண்ட் செகண்ட் ரோக்கான குரோம் டோர் ஹேண்டில் இது. அண்ட் கீழே பார்த்தோம்னா வீல் ஆர்ச்சஸோட கனெக்ட் ஆகி இருக்கு சைட் பாடி கிளாடிங்ஸ். இந்த கிளாடிங்ஸை சில்வர் வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் ப்ரொவைட் பண்ணி இருக்கிறாங்க. அண்ட் இந்த கிளாடிங்ஸோடைய ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா காருடைய சைடு அண்டர் பாடியை மைனர் கிராச்சஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படும். அண்ட் கைஸ், இங்கே நல்லா பார்த்தோம்னாக்கா காருடைய சைட் ப்ரொஃபைல்லையும் லைன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லைன்ஸ் அப்படியே காருடைய சைட் ப்ரொஃபைல் ஃபுல்லாக டிராவல் ஆகுது, மேலையும் அண்ட் இங்கே கீழேயும். ஸோ இதெல்லாம் ஏரோடைனமிக் லைன்ஸ். இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ் மூன்று விஷயத்தை குறிக்குது. முதலாவது ஏரோடைனமிக் லைன்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா car ஹை ஸ்பீட் அப்போ காற்று கேச்சிட்டு போகும்போது ரோல் ஓவர் ஆக விடாம வண்டியை ஸ்டேபிளாக இருக்க வைக்கும். அண்ட் இரண்டாவது இந்த லைன்ஸ் எது குறிக்குதுனாக்கா இங்க ஒரு டின் மெட்டல் பார் இருக்கு.
அது காரோடைய சைடில் வேறு ஏதாச்சும் வண்டி வந்து ஹிட் பண்ணால் உள்ளே இருக்கிற பேசஞ்சருக்கு அவ்வளோவா அடிப்படாமல் அந்த இம்பேக்டோடைய வைப்ரேஷன்ஸை அந்த மெட்டல் பார் அப்சார்ப் பண்ணிக்கும். ஸோ இதுதான் நம்ம சைடு இம்பேக்ட் பீம்னு சொல்கிறோம் சேஃப்டி ஃபீச்சரில். அண்ட் மூன்றாவது ஏரோடைனமிக் லைன்ஸ்னால காரோடைய சைட் ப்ரொஃபைல் பார்க்க பிரிட்டி லுக் தரும். ஸோ கைஸ், ஃப்ரண்ட் சைடில் இன்ஜின் போனட்லையும் அண்ட் car சைட் ப்ரொஃபைல்லையும் ஏரோடைனமிக் லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க உங்களுடைய சேஃப்டிக்காக. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு. அண்ட் வண்டியோட கிளாஸ் ஏரியாலாம் பாருங்க, அடிக்யூட் சைஸ்ல இருக்கு. இங்க first row and second row glass ஏரியாலாம் போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. And second row glass area பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சின்னதாக ஒரு குவார்டர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க நிசான். இதனால போதுமான அளவுக்கு பகல் நேரத்தில் கேபினுக்குள்ள லைட்டிங் கிடைக்கும். அண்ட் ஏ பில்லர்ல ஒரு ஷார்ப் கட்டிங் டிசைன் இருக்கு. இந்த டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா அப்பீலிங் லுக் தருது. And A pillar, B pillar matte black ஃபினிஷ்லையும் and C pillar பார்த்தோம்னாக்கா quarter கிளாஸ்லையும் window chrome லைன்லையும் and பாதி பாடி கலர்லையும் அண்ட் மீதி பாதி ரூஃபோடைய பியானோ பிளாக் ஃபினிஷ்லையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் காரோடைய ரைட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு ஃபியூல் ஹீட் கிடைக்கும். அதாவது டிரைவர் சைடில் தான் உங்களுக்கு ஃபியூல் கேப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபியூல் டைப் பார்த்தோம்னாக்கா petrol and fuel tank capacity நாற்பது லிட்டர்ஸ். அண்ட் ஏஆர்ஏஐ சர்டிஃபிகேட்டோடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு விதமாக கிடைக்கும். முதலாவது டர்போ மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் பதினெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் லிட்டர் மைலேஜ் கிடைக்கும். அண்ட் இரண்டாவது நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருபது கிலோமீட்டர் பெர் லிட்டர் மைலேஜ் கிடைக்கும். அண்ட் மூன்றாவது டர்போ cvt ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் பதினேழு புள்ளி ஏழு கிலோமீட்டர் பெர் லிட்டர் மைலேஜ் கிடைக்கும். அண்ட் கைஸ், ரியர் டயரோடைய வியூ இது. அண்ட் ரியர் சஸ்பென்ஷன் டைப் பார்த்தோம்னாக்கா twin tube telescopic shock absorber கொடுத்துருக்காங்க. And rear brake type drum brakes இருக்கு. அண்ட் கைஸ், இப்போ நம்ம இந்த வண்டியுடைய ரியர் லுக் வியூ பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி ரூஃப் வியூ பார்த்துடலாம். ரூஃப்ல பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் ரெண்டு ஏரோடைனமிக் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க for vehicle stability and smooth ரைடிங்காக. And இங்கே போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் ரெண்டு ஸ்போர்ட்டியான ரூஃப் ரைல்ஸ் கொடுத்துருக்காங்க வித் சில்வர் கலர் ஃபினிஷோட. அண்ட் இது ஒரு யூசபிள் ரூஃப் ரயில். அதாவது இந்த ரூஃப் ரயில நீங்க லக்கேஜ் கேரியரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ரூஃப் ரயிலுடைய லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தோம்னாக்கா ஐம்பது கிலோகிராம். அண்ட் இந்த இடத்துல ஒரு மைக்ரோ பவர் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அண்ட் கைஸ், இப்போ நம்ம ரியர் லுக்கை கண்டினியூ பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்டிகிரேட்டட் ஸ்பைலரோட L E D high mounted stop lamp கொடுத்துருக்காங்க. கூடவே ரியர் வாஷரும் இருக்கு. அண்ட் ரியர் விண்ட்ஷீல்ட்ல defogger lines and rear wiper இருக்கு. அண்ட் இங்க நிசானோடைய பேஜிங்கை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கு கீழே மேக்னைட்னு குரோம் ஃபினிஷ்ல நல்லா பிக் ஃபான்ஸ்ல பேஜிங் இருக்கு. அண்ட் இங்க wide split signature halogen tail lamp கொடுத்துருக்காங்க. இந்த டைல் லேம்போடைய டிசைன் பார்க்கறதுக்கு ஹாக்கோடைய நாக் மாதிரி இருக்கு. அதாவது கழுகோடைய அழகு, அந்த வாய்ப்பகுதின்னு சொல்லுவாங்களே கழுகுக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபைன் எட்ஜஸ்ல அந்த டிசைன் டைல் லேம்ப்ல கொடுத்துருக்காங்க நிசான். அண்ட் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் பார்த்தோம்னாக்கா இந்த இடத்துல இருக்கு. அண்ட் ரிவர்ஸ் லைட் இந்த இடத்துல வரும். அண்ட் இந்த டைல் லேம்ப்ல ஒரு குரோம் லைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அண்ட் கைஸ், இந்த டைல் லேம்ப் ஆன்ல இருந்தா பார்க்கறதுக்கு வியூ இப்படி தான் இருக்கும். அண்ட் நம்ம பிரேக்கை ப்ரெஸ் பண்ணும்போது L E D high mounted stop lamp இங்கே எரியும்.
அண்ட் கைஸ், நீங்கள் எமர்ஜென்சி பிரேக் அப்ளை பண்ணும்போது இந்த டைல் லேம்ப் பிளிங்க் ஆகும். அதாவது எமர்ஜென்சி ஸ்டாப் சிக்னலும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ரியர் பம்பரில் உங்களுக்கு நாலு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் கிடைக்கும். இது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபியூச்சர். அதாவது எல்லா வேரியன்ஸ்லையும் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது ஒரு சேஃப்டி ஃபீச்சரும் கூட. And rear bumper dual tone ஃபினிஷில் இருக்கு, பிளாக் வித் சில்வர் கலரில். அண்ட் இங்கே நம்பர் பிளேட் வைக்கிறதுக்கான இடம் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல ரெண்டு ரியர் ரெட் ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்குறாங்க, போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில். அண்ட் கைஸ், ரியர் பம்பருக்கு கீழே பார்த்தோம்னாக்கா black coloured rear skid plate இருக்கு. அண்ட் ரியர்லயும் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் camera வரும். ஸோ அந்த ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவுடைய பிளேஸ்மெண்ட் இங்கே இருக்கு. ஸோ கைஸ், ஓவராலாக காரோடைய ஃப்ரண்ட் சைட்லையும் அண்ட் காரோடைய போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் சைட் மிரர்ஸ்லையும் அண்ட் ரியர்ல இந்த இடத்துலையும் camera உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால டிரைவருக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ கிடைக்கும். அண்ட் கைஸ், வண்டியோடைய அண்டர் பாடியோடைய வியூ இது. ஸோ கைஸ், டோட்டலாக இந்த வண்டியோடைய ரியர் லுக் பார்க்கறதுக்கு big bold and beautiful look தருது. அண்ட் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற கேமராவுடைய வியூவை நான் ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். இதோ பாருங்க, சைடு மிரருக்கு கீழே இங்கே camera பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி கோ பேசஞ்சர் டோர் ஹேண்டல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் இருக்கு. அண்ட் கைஸ், இந்த வண்டி பற்றி இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதாவது இந்த வண்டியோடைய build quality பற்றி சொல்லிடுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரதேசில் ஆர்டிசி பஸ்ஸோட நேருக்கு நேராக ஹை ஸ்பீடில் மோதி இருக்கு. ஸோ அப்படி மோதியும் கூட அந்த காரை ஓட்டிட்டு வந்த ஓனர் வந்து உயிர் தப்பிச்சிட்டாரு. ஸோ இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான இம்பாக்ட் அங்கே ஆகியிருக்கும்னு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான இம்பாக்ட் ஆகியும் கூட அந்த காரை ஓட்டிட்டு வந்த ஓனர் பார்த்தீங்கன்னா சிறு காயங்களோட உயிர் தப்பிச்சிருக்கிறாரு. ஸோ அப்போ அவர் எப்படி உயிர் தப்பிச்சாரு, இந்த நிசான் மேக்னெட்ல அப்படி என்னதான் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அவர் காத்திருக்குன்னு நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பஸ் வந்து இந்த நிசானோடைய நேருக்கு நேரம் மோதும் போது ஃபர்ஸ்ட் எது அடிபடும் பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் பேக்கோடைய சென்சார். அந்த ஹேர் பேக்கோடைய சென்சார் ஹெட்லாம்ஸோடைய ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் பொருத்தப்பட்டிருக்கும். ஸோ அந்த ஹேர் பேக்கோடைய சென்சார்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வைப்ரேட் ஆன உடனே, அதாவது அந்த இம்பாக்ட் ஆன உடனே அதை சென்ஸ் பண்ணி டிரைவருக்கும் கோ பேசஞ்சருக்கும் ஹேர் பேக்ஸை ஓப்பன் பண்ணி விட்டுறலாம்னு சிக்னலை அனுப்பிடும். ஸோ ஹேர் பேக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் ஆயிடும். அண்ட் ரெண்டாவது இந்த இன்ஜின் மானட்ல பார்த்தீங்கன்னாக்கா கிரம்பிள் ஜோன் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரம்பிள் ஜோன் ப்ரொடெக்ஷனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பஸ் வருதுங்களே, அந்த பஸ்ஸோடைய ஃபோர்ஸையும் வைப்ரேஷன்ஸையும் முடிஞ்ச வரைக்கும் தனக்குள்ள அப்சர்வ் பண்ணி தான் நொறுங்கிக்கும். ஸோ இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அந்த இன்ஜின் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நொறுங்கி இருக்குன்னு. ஸோ அப்படி ஏன் அங்கே நொறுங்கி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தான் கிரம்பிள் ஜோன் ப்ரொடெக்ஷன் இருக்கு. அண்டு இந்த கிரம்பிள் ஜோன் ப்ரொடெக்ஷனையும் மீறி கேபினுக்குள்ள அந்த பஸ் என்ட்ரி பண்ண பார்த்தா, அதாவது அந்த பஸ்ஸோடைய ஃபோர்ஸ் என்ட்ரி பண்ண பார்த்தா ஃபைனலாக அந்த கேபினுக்கும் பஸ்ஸுக்கும் நடுவில் இருக்கிறது ஃப்ரண்ட் இம்பாக்ட் பீம் மட்டும் தான். ஸோ அந்த ஃப்ரண்ட் இம்பாக்ட் பீம் என்னன்னு பண்ணும் பார்த்தீங்கன்னாக்கா கிரம்பிள் ஜோன் ப்ரொடெக்ஷனையும் தாண்டி வரக்கூடிய அந்த ஃபோர்ஸை வந்து உடனடியாக தடுத்து நிப்பாட்டிடும், கேபினுக்குள்ளே போக விடாது. ஸோ கைஸ், இதெல்லாம் நான் இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கிறது காரணம் உங்களுக்காக தான். ஸோ நான் வந்து உங்களுக்கு இதை அட்வைஸ் பண்ணுற மாதிரி நான் எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு உயிருங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால தான் நல்ல பில்டு குவாலிட்டியான கார்களை பார்த்து வாங்குங்க. அண்ட் என்கேப் சேஃப்டி ரேட்டிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த காராக இருந்தாலும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் தான் கிராஷ் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கிராஷ் டெஸ்ட் பண்ணி அந்த ரேட்டிங்ஸ் தான் நாலு ரேட்டிங் அஞ்சு ரேட்டிங்னு கொடுப்பாங்க. ஸோ அந்த ரேட்டிங்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நான் எண்பதுக்கு மேலே போவேன், இல்லை நூறு நூற்றி நாற்பது நூற்றி அறுபதுக்கு மேலே போவேன்னு சொல்லி நீங்கள் காரை ஓட்டி ஒரு வேளை ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் குறுக்கில் வந்து நம்ம வெஹிக்கிளில் மோதிடுச்சுனாக்கா அப்போது நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால்தான் உயிர் தப்பிப்போம். அதிர்ஷ்டம் இல்லைனாக்கா இதுதான் நிலைமை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க. அண்டு வாகனமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக போனால் தான் எதுவும் வந்து நம்மளால் சாதிக்க முடியும். அண்ட் அப்படி பொறுமையாக போனால் தான் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்னு நம்மளால் உணர முடியும். ஸோ கைஸ், வாழ்க்கையிலும் சரி வாகனத்திலையும் சரி வேகம் வேண்டாம். ஸோ கைஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த நிசான் மேக்னட்டோடைய build quality எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த நிசான் மேக்னெட்டை ஓட்டிட்டு வந்து உயிர் தப்பிச்சார்ல அவருடைய இமேஜை நான் இங்கே போடுறேன். நல்லா பாருங்க கைஸ், அவர் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாருன்னு. ஏன்னா நிசான் மேக்னெட் அவருடைய உயிரை காப்பாற்றிருக்கு. ஸோ கைஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த நிசான் மேக்னெட்ல அழகும் இருக்கு, பயங்கரமான பில்டு குவாலிட்டியும் இருக்கு, அற்புதமான டெக்னிக்கல் ஃபீச்சரும் அண்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸும் இருக்கு, அண்ட் பிரமாதமான இன்ஜினோட மைலேஜும் இருக்கு. அண்ட் கைஸ், ஃபைனலாக இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னாக்கா ஐ கேச்சிங்காகவும் கியூட் அண்ட் மஸ்குலர் லுக்கோட நல்ல ரோட் பிரசன்ஸை எடுத்து தருது. ok கைஸ், இப்போ நம்ம எக்ஸ்டீரியர் லுக் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நாம இன்டீரியர் கம்ஃபர்ட் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி